மயிலாடுதுறையில பிறந்து BA gold medal வாங்கினவர் சினிமா ஆசை சென்னைக்கு வராரு. தான் எழுதின கதையை இப்ராஹிம் அப்படிங்கிற ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி 1980ல படம் ரிலீஸ் ஆகுது. படம் 200 நாளைக்கு மேல ஓடுது. பாடல்லாம் செம்ம ஹிட். ஒருதலை ராகங்கிற இந்த படத்தோட கதை, திரைக்கதை, இசை, பாடல், இயக்கம் எல்லாமே புதுமுகமான இவரே பண்ணது. பல ஜாம்பவான்கள் இயக்குனராகவும் இளையராஜா கொடிகட்டி பிறந்த காலத்திலையும் இவரோட இசைக்கும் படத்துக்கும் தனி ரசிகர் பட்டாளமே உருவாச்சு.
வைகை கரை காத்தே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு.
சினிமா பார்க்க கூட காசு இல்லாத நிலைமையில வளர்ந்தவர் நடிக்கணும்னு ஆசைப்படவும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீ நடிச்சா அந்த படத்தை நீ மட்டும்தான் பார்க்கணும்னு கேலி பண்றாங்க. ஆனா தங்கைக்கோர் கீதம் படத்துல ஹீரோவா அறிமுகமானவர்
வாடாய மச்சி வாழைக்கா பஜ்ஜி, உன் உடம்ப பிச்சி போட்டுடுவன் பஜ்ஜி.
அடுக்குமொழி வசனத்துல அனல் பறக்க வச்சாரு. வாய்ப்பு தேடி இவர் அலையும் போது பட்ட கஷ்டம் வாய்ப்பு தேடி வர புதுமுகங்களுக்கு ஊன்றுகோலா இருந்தாரு. ஆனந்த் பாபு, நளினி, ரேணுகா, மும்தாஜ், அமலா போன்ற பிரபலங்களை இவர் அறிமுகப்படுத்தினாரு. மனசுல தோன்றதை பேசி பல பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் இவரோட தன்னம்பிக்கையும் திறமையும் யாருக்கிட்டையுமே பார்க்க முடியாது. பன்முக திறமையாளரா மிகச்சிறந்த ஆளுமையா தனக்கான ரசிகர் பட்டாளத்தோட தமிழ் சினிமாவுல தனக்கான சிம்மாசனத்தை உருவாக்குனவர் தான் TR அவர்கள்.
அட பொன்னான மனசே பூவான மனசே, வைக்காத பொண்ணு மேல ஆசை.
Sorry for the interruption. This is only my introduction. During the class examination, you will see my action come direction added with the perfect.